இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது எதிரிகள் நமக்கு எதிரே இல்லை என்பதை நிரூபித்து காட்டுகின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம், அம்மா கட்டி காத்த இயக்கம். ஆகவே இருவரும் தலைவர்கள் இறைவனுடைய சக்தி பெற்றவர்கள். இறையருளை நாம் பெற்றிருக்கின்றோம். நம்முடைய தலைவர்கள் தெய்வ சக்தி பெற்ற தலைவர்கள். ஆகவே நமக்கு யார் கெடுதல் நினைத்தாலும் அவர்கள்தான் கெட்டு போவார்கள். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தார்கள், அழிந்து போனார்கள். இந்த இயக்கத்தை கெடுக்க நினைத்தார்கள், கெட்டு போனார்கள். இதுதான் இன்றைய நிலை. திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நூறு சதவீதம் அவர்கள் அறிவித்த தேர்தல் அறிக்கை நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யை சொல்லி முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் இரண்டாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொள்ளையடிப்பது ஒண்ணுதான் குறிக்கோளாக இருந்து கொள்ளையடித்திருக்கின்றார்கள். அந்த கொள்ளையடித்த பணத்தை முதலீடு செய்வதற்காக இன்றைக்கு வெளிநாடு சென்றிருக்கின்றார் முதலமைச்சர். தொழில் முதலீட்டு ஈர்க்க செல்லவில்லை. அப்படி தொழில் முதலீட்டு ஈர்க்க வேண்டும் என்றால் அண்மையிலே தொழில் முதலீட்டு மாநாடு சென்னையிலே நடந்தது, அதிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். அதற்காக அவர் சொல்லவில்லை, செல்லவில்லை வெளிநாட்டுக்கு. இன்றைக்கு ஸ்பெயினுக்கு போறாரு, இன்னும் பல நாட்டுக்கு போறாரு. போறதுக்கு என்ன காரணம்? கொள்ளையடிச்ச பணத்தை முதலீடு செய்வதற்காக போகிறார். முதலீட கொண்டு வர போகல, கொள்ளையடிச்ச பணத்தை முதலீடு செய்வதற்காக வெளிநாடு சென்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாங்கத்திற்கு, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாத கட்சிக்கு இந்த தேர்தலிலே சரியான மரண தண்டனையை கொடுங்கள், மரண அடியை கொடுங்கள். இந்த தேர்தல் தான் நீங்கள் வாக்களிக்கின்ற இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சிக்கு வருவதற்கு அடித்தளம் போடுகிற தேர்தலாக அமைய வேண்டும் என்று சொல்லி.